ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா விரால் மீன் எப்படி பிடிக்க போகிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் இதுக்கு செட்டிங்காக வந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டா பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ரொம்ப நாளாக தேங்கி இருக்க ஒரு குட்டை தான்.
ஓகே.
ஆனால் இங்கே நல்ல மீனுங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இங்கே விராலே இல்லைங்க. நாங்கள் வந்து போட்டதுக்கப்புறம் தான் தெரியுது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கேட் ஃபிஷ் தான் இருந்தது. ஒன்று ஒன்றும் வந்து மூணு கிலோ நாலு கிலோ. ஸோ இதை நாங்கள் பிடிச்சே ஆகணுமா அப்படின்னு நினச்சிட்டு
பின்னாடி பாரு.
எங்கே போய்
நாங்கள் என்ன பண்ணோன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோங்க. தூண்டியில் போட்டோம், நல்ல கெண்டை செட்டிங்கான கெண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விராலும் அடிக்கலை அன்றைக்கின்னு பார்த்து. ஸோ இந்த கேட் ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இழுத்துட்டு இழுத்துட்டு தூண்டியில் போயிட்டு ரொம்ப பயங்கரமாக இழுத்துட்டு போய் முள்ளில் செடியில் சிக்க வச்சு ரொம்ப தூண்டில் தான் வேஸ்ட் எங்களுக்கு. ஸோ நாங்கள் அன்றைக்கி அந்த ஸ்பாட்டை விசிட் பண்ணதே வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா ரொம்பவே அன்லக்கி டேவாக ஆகிடுச்சு. ஸோ இதில் என்ன உங்களுக்கு தெரிஞ்சிக்கலாம்னா எப்படி கெண்டை கோக்குறது, எங்கே போடலாம், எங்கே போட்டால் விரால் பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன வீடியோ மட்டும் போட்டிருக்கேன். அந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்படுறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் எங்கே மீனை வந்து முதுகில் குத்துறோம், எந்த இடத்த நம்ம டார்கெட் பண்ணுறோன்றதை நீங்கள் கெஸ் பண்ணி அதே மாதிரி உங்கள் பக்கத்துக்கு கூடிய குட்டைங்களில் போய் விரால் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி போட்டிங்கன்னா கம்பல்சரி நீங்கள் மீனோட தான் வீட்டுக்கு போவீங்க.
கார்னர் பிளேஸ்
ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். ஓகேவா? வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாடா பாய்.
இன்னொரு தூண்டில் போட போகிறாங்க இன்னொரு. ஸோ நான் எந்த ஒரு வாய்ஸ் கவரும் ஆட் பண்ணல, நேச்சுரலாகவே தான் நம்ம இந்த ஃபிஷிங் ட்ரிப்பை பண்ண போகிறோம். ஸோ அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னடா இவன் பேச மாட்றான் அப்படின்னு எதுவும் நினைக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் எப்போவுமே பெருசாகிடும். பேசுகிறத விட நேச்சுரலாக நம்ம எப்படி ஃபிஷிங் பண்ணுறோம் என்ன ஏதுன்றதை அப்படியே நீங்கள் நேச்சுரலாக பாருங்கள். ஸோ செலக்ட் பண்ணிக்கிற ஸ்பாட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாக ஒரு முள் செடி மரம் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டை தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ஃபிஷிங் இருக்கும், மீன் இருக்கும் எப்போவுமே. ஸோ அந்த மாதிரி ஒரு செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுற பெயிட் வந்து பார்த்திங்கன்னா குள்ள கெண்டை தான், கெண்டை மீன் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ மீன் மாட்டி ஸ்ட்ரைக் ஆனவுடனே நான் வீடியோ காட்டுறேன். அங்கேருந்து
புள்ள ஓரமாக வச்சுடலாமா? இதோ
மீனை காட்டுறேன்.
இது கீழே கூட வச்சுடலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா முதுகில் கோத்துருக்காரு கரெக்டாக. அந்த ஓரம் ஓரமாக போடு மச்சான். மூணாவது தூண்டில்.